இந்தியாவை இலக்கு வைக்கும் டொனால்ட் ட்ரம்ப், சீனா செல்ல போகும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. உலக அரசியல் அரங்கில் அடுத்து நடக்கப் போவது என்ன? இந்த காணொலியில் பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அண்மை கால செயற்பாடுகள் காரணமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது என்ன முருகல் நிலை அப்படின்னு சொன்னா, இந்தியா மீது அதிக வரியினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்றார். ஏற்கனவே 25% வரி அறவிடப்பட்டிருக்கிறது. அது தற்போது நடைமுறையில் இருக்கின்றது. எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் மேலதிகமாக 25% வரியினை அறவிட்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி அறவிடப்பட போகிறது. இதுதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தற்போது ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய முருகல் நிலையாக இருக்கின்றது. ஏற்கனவே சீனாவுக்கு எதிராகவே பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு வரி விவகாரங்களையும் பேசி வந்த அமெரிக்கா தற்போது எதற்காக இந்தியா பக்கம் திரும்பி இருக்கிறது என்ற கேள்வி பொதுவாக எல்லோர் மனதிலும் எழக்கூடும். இதற்கு பிரதான காரணம், அமெரிக்கா சொல்லக்கூடிய காரணம், தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்வனவு செய்கிறது இந்தியா. இதன் காரணமாக அந்த நிதியினை பயன்படுத்தி உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போரிட்டு வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றது. யுரேனியம், உரம் போன்றவற்றை அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்கிறது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையில் அமெரிக்கா கூறுவது சரிதானா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மாத்திரம் கச்சா எண்ணெயை கொள்வனவு செய்கிறதா என்று பார்த்தால் இல்லை. சீனா, ஈரான் போன்ற நாடுகளும் கச்சா எண்ணெயை கொள்வனவு செய்கின்றது. அதிலே சீனா முதலிடத்தில் இருக்கிறது, ஈரான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது, இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இப்படியான நிலையில் தான் இந்தியா மீது இப்படியான குற்றச்சாட்டை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வைத்திருக்கின்றார். உண்மையில் அமெரிக்கா இவ்வளவு வரியினை இந்தியா மீது செலுத்தியதற்கான காரணம் என்ன என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த காலங்களில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன, குறிப்பாக வர்த்தகம் தொடர்பாக. அந்த பேச்சுவார்த்தையின் போது அதிகமான அமெரிக்க விவசாய பொருட்களை இந்தியா கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை அமெரிக்க ஜனாதிபதி முன்வைத்திருப்பதாகவும், அந்த கோரிக்கைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இணக்கம் தெரிவிக்கவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்தியா அதிகமான விவசாயிகளை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா போன்ற நாட்டிலிருந்து விவசாய பொருட்களை கொள்வனவு செய்தால் இந்திய விவசாயிகள் பாதிப்படைவார்கள் என்பதற்காக இந்தியா அந்த விடயத்துக்கு இணங்கவில்லை என்றும், அப்படி ஒருபோதும் இந்திய விவசாயிகளை கைவிட்டு இப்படியான ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் செல்லப் போவதில்லை என்று உறுதியாக தெரிவித்திருக்கின்றார் நரேந்திர மோடி. இதன் காரணமாகவே அமெரிக்கா இந்தியா மீது அதிகமான வரியை சுமத்தி எப்படியாவது அடிப்பணியை செய்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது எதிர்வரும் 27ஆம் தேதி காலக்கெடு இருக்கின்றது. அதற்குள் இந்தியா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் என்று அமெரிக்கா நினைத்திருந்ததாகவும், ஆனால் அதற்கு இணங்கப் போவதில்லை என்ற உறுதியான பதிலை இந்தியா தெரிவித்திருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளோடும் வர்த்தகம் செய்து வருகிறது. அமெரிக்காவோடு 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் 129 பில்லியனாக காணப்படுகின்றது. அதாவது இந்தியா ஏற்றுமதி செய்தது, அதே போன்று இந்தியா இறக்குமதி செய்த இந்த இரண்டையும் பார்க்கின்ற பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் 129 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வர்த்தகம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று ரஷ்யாவிடமிருந்து 2024ஆம் ஆண்டு 66 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு கச்சா எண்ணெயினை கொள்வனவு செய்திருக்கிறது இந்தியா. உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு 1% குறைவான கச்சா எண்ணெயினையே கொள்வனவு செய்திருந்தது இந்தியா. ஆனால் தற்போது 66 பில்லியனுக்கு கச்சா எண்ணெயினை கொள்வனவு செய்திருக்கிறது. இந்தியாவின் நுகர்வை பார்க்கின்ற பொழுது 36% எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்ற எண்ணெயாக இருப்பதாக இந்தியா தெரிவிக்கின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறு ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்கின்ற இந்த கச்சா எண்ணெயினை சுத்திகரிப்பு செய்து G7 நாடுகள், அதே போன்று ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்றது இந்தியா. அதாவது பெட்ரோலாக, டீசலாக, விமான எரிபொருளாக இந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து மிகப்பெரிய வருமானத்தை இந்தியா பெற்றுக்கொள்கிறது. எனவே அமெரிக்காவினுடைய நிபந்தனையை ஏற்று இந்த பெரிய வர்த்தகத்தை இந்தியா விட்டுக் கொடுக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்ல முடிகிறது. எனவே இந்தியாவை ஏதாவது ஒரு பயமுறுத்தல் செய்து தமக்கு அடிப்பணியை செய்து விடலாம் என்று நினைத்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் தற்போது நிலைமை மாற்றமடைந்திருக்கின்றது. எதிர்வரும் 31ஆம் தேதி சீனாவில் நடைபெற இருக்கக்கூடிய சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனா செல்ல போகிறார். அதற்கான உத்தியோகபூர்வ அழைப்பை சீனா விடுத்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அதிரடி தீர்மானம் இந்தியாவையும் சீனாவையும் கைகோர்க்க செய்திருக்கிறது என்றுதான் சொல்லப்படுகின்றது. அப்படி சீனாவும் இந்தியாவும் கைகோர்த்தால் நிச்சயமாக பிரிக்ஸ் அமைப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த பொது நாணயம், டொலருக்கு எதிரான பொது நாணயம் தொடர்பாக கடந்த காலங்களில் தீவிரமாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் அதற்கு இந்தியா இணக்கம் தெரிவிக்காமல் இருந்தது. ஆனால் தற்போதைய சூழலில் எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதைப் போல இந்த விடயத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக சீனாவும் இந்தியாவும் கைகோர்த்தால் அடுத்து என்ன நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.